தவத்திரு குன்றக்குடி அடிகளார் அவர்களின் நூற்றாண்டு விழாவை பற்றிய ஆறாவது பதிவாக அவருடைய துறவு வாழ்க்கை ஆரம்பமான காலகட்டம். ஆன்மீக நாட்டத்திலும் சமூக சேவையிலும் ஈடுபாடு கொண்ட அரங்கநாதனை கூலித் தொழில்கள் எதுவும் கவரவில்லை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூணாம் ஆண்டு ராயபுரம் காகித தொழிற்சாலையில் வேலை, ஊனியூர் தொடக்கப்பள்ளி ஆசிரியர் வேலை, போக்குவரத்து துறையில் வேலை, எந்த வேலையும் அவர் மனதை பிடிக்கவில்லை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலாம் ஆண்டு தருமபுரம் ஆதீனத்தினுடைய திருமடத்தில் எழுத்தராக பணியாற்ற சென்றார். அங்குதான் அரங்கநாதன் மனநிறைவு கண்டார். தருமபுரம் ஆதீனத்தினுடைய இருபத்தி ஐந்தாவது குருமகா சன்னிதானம் கைலை குருமணி அவர்களுக்கு அரங்கநாதரை மிகவும் பிடித்து போயிற்று. அவருடைய தமிழ் ஆர்வம், இந்த இறை வழிபாடு, அவருடைய பணியில் அவர் செய்கிற வேலையினுடைய வேகத்தை பார்த்து அவர் மிகவும் பிடித்து விட்டது. அதனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஐந்தாம் ஆண்டு அரங்கநாதருக்கு இந்த முறைப்படி தீட்சை அளித்து துவர ஆடை கொடுத்து கந்தசாமி தம்பிரான் என்ற தீட்சை நாமமும் வழங்கினார். அடிகளாரின் துறவு வாழ்க்கை அப்பொழுதுதான் தொடங்குகிறது. தீட்சை பெற்ற அடிகளார் தருமபுரம் தமிழ் கல்லூரியில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஐந்து முதல் நாற்பத்தி எட்டு வரை முறையாக தமிழ் இலக்கியம், இலக்கணம், வரலாறு முதலியவற்றை கற்றுத் தேர்ந்தார். அதன் பிறகு திருமடத்து முனிவர்களோடு இணைந்து பன்னிரு திருமுறைகளையும் பதினான்கு சாஸ்திரங்களையும் ஆழ்ந்து பயின்றார். அடிகளாருக்கு தமிழ் கற்றுக் கொடுத்த ஆசிரியர்களில் முக்கியமானவர் மகாவித்துவன் தண்டபாணி தேசிகர் ஆவார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஐந்தாம் ஆண்டு கைலை குருமணி அவர்கள் அடிகளாரை தருமபுரம் ஆதீனத்துக்கு உட்பட்ட மயிலாடுதுறை குமரக்கட்டளை தம்பிரானாக நியமித்தார். அதைத் தொடர்ந்து சீர்காழி திருக்கோவிலில் கட்டளை தம்பிரானாகவும் அமர்த்தினார். குருமகா சன்னிதானம் அளித்த இந்த பொறுப்புகளை அடிகளார் மிக சிறப்பாக செய்தார். அவர் அவர்பால் குருமகா சன்னிதானத்துக்கு மிகுந்த நம்பிக்கையும் ஈடுபாடும் உண்டாயிற்று. நன்றியுடன் உங்கள் Jawahar கிருஷ்ணன்.